திருவள்ளூர் மாவட்டம் குத்தம்பாக்கத்தில் நானூற்றி இருபத்தேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் புதிய பேருந்து நிலையத்தை சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் அமைத்து வருகிறது. இதனை துறையின் அமைச்சர் சேகர்பாபு, அதிகாரிகள் மற்றும் பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை முதன்மைச் செயலர் காகர்லா உஷா, திருவள்ளூர் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார், சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழும உறுப்பினர் செயலர் அன்சூர் மிஸ்ரா, குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் அதிகாரி பார்த்திபன், கண்காணிப்பு பொறியாளர் ராஜ மகேஷ்குமார், செயற்பொறியாளர் விஜயகுமாரி ஆகிய துறை அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர்பாபு, எண்பது சதவீதம் பேருந்து கட்டுமான பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் இறுதிக்குள் மழை குறுக்கிடாமல் இருந்தால் புதிய பேருந்து நிலைய பணிகள் நிறைவடைந்து குளிர்சாதன வசதி, குழந்தைகளுக்கு பாலூட்டும் அறை, துணை மின் நிலையம், மாநகர பேருந்து நிறுத்தும் வசதி, நாற்பத்தோரு கடைகள், ஏடிஎம், காவல் உதவி மையம், எட்டு ஆம்னி பஸ் புக்கிங் மையங்கள், குடிநீர் வசதி, மழைநீர் வெளியேற ஏற்பாடு, முப்பது தனியார் பேருந்துகள், எழுபது அரசு பேருந்துகள் ஒரே நேரத்தில் நிறுத்துவதற்கான பல்வேறு வடிவமைப்புடன் மாநகர பேருந்துகளும் எளிதில் வந்து செல்லும் வகையில் இந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் மூணு புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் பூங்கா, இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் பசுமை பூங்கா, கழிவு நீரை சுத்திகரித்து வெளியே அனுப்பக்கூடிய வசதியுடன் அனைத்து பயன்பாட்டுடன் இந்த புதிய பேருந்து முனையம் திறக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த புதிய பேருந்து நிலையம் துவக்கப்பட்டதும் போக்குவரத்து நெரிசல் வெகுவாக குறையும் என்றும், புதிய பேருந்து நிலையத்திற்கு இருநூறு கிலோ வோல்ட் சூரிய மின்சக்தி வசதி, மின்தடை நேரத்தில் மின்சாரம் வழங்க மூன்று நவீன ஜெனரேட்டர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு வசதியுடன் கூடிய கழிப்பிடம், கண் பார்வையற்றவர்களுக்கு வழித்தடம் அறிவிக்கும் வசதி, சாய்வு தளம், மூன்றாம் பாலினத்தவருக்கு தனி கழிப்பறைகள் என பல நவீன வசதிகளுடன் புதிய பேருந்து முனையம் செயல்படும் என அமைச்சர் சேகர்பாபு கூறினார்.
பல்வேறு ஆட்சி காலங்களில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் காரணமாக சென்னையை ஒட்டியுள்ள புறநகர் பகுதிகளில் இதுபோன்ற பேருந்து நிலையங்கள், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்திலே திட்டமிடப்பட்ட கோயம்பேடு பேருந்து நிலையம் என்றாலும் சரி, அண்மையிலே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் என்றாலும் சரி, இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அறிவிக்கப்பட்ட மாமல்லபுரம் பேருந்து நிலையம், செங்கல்பட்டு பேருந்து நிலையம், முடிச்சூர் ஆமணி பேருந்து நிலையங்கள் என்றாலும் சரி, கடந்த ஆட்சி காலத்தில் திட்டமிடப்பட்ட கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் துவங்கப்பட்ட பணிகள் பல்வேறு நிலையில் தேக்க நிலை இருந்ததை துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய காக்கர்லா உஷா அவர்களும் துறையினுடைய செயலர் உறுப்பினர் அன்சுல் மிஸ்ரா அவர்களும் இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களும் அதேபோல் இந்த மாவட்டத்துடைய அமைச்சராக இருந்த நாசர் அவர்களும் இந்த கிளாம்பா இந்த கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையத்தை கடந்த ஆண்டுகளில் நேரடியாக ஆய்வினை மேற்கொண்டு ஏற்கனவே நடைபெற வருகின்ற கட்டுமான பணிகளில் பொதுமக்களுக்கு தேவையான கழிப்பிட வசதிகள், குளியல் அறைகள், பாலூட்டும் அறைகள், பிரேயரால், உணவகங்கள், பொதுமக்களுக்கு தேவைப்படுகின்ற மருத்துவமனைகள், அதேபோல் புறநகர் காவல் நிலையங்கள், தடையில்லா மின்சாரம், சீரான குடிநீர், கழிவுநீர் செல்வதற்குண்டான அனைத்து வழித்தடங்களையும், மழைக்காலங்களில் பஸ் நிலையம் தண்ணீர் தண்ணீரில் மூழ்காமல் இருக்கின்ற ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்குவதற்கு பல்வேறு திட்டமிடல்களை ஏற்படுத்தியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக நடைபெற்றுகின்ற பணிகளை இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவின் பேரில் விரைவுபடுத்துவதற்காக இன்று காலை ஆய்வினை மேற்கொண்டோம். சுமார் இருபத்தி ஐந்து ஏக்கரில் கட்டப்படுகின்ற இந்த கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் என்பது நானூறு கோடி ரூபாய் அளவிற்கு திட்ட மதிப்பீட்டிலே உருவாகி கொண்டிருக்கின்றது. இந்த பேருந்து நிலையம் அமையப்பெறுகின்ற நேரத்தில் சேலம் மற்றும் தருமபுரி, ஓசூர் மற்றும் பெங்களூர் ஆகிய மாவட்டங்களுக்கு செல்கின்ற பயணிகள், அதேபோல் திருப்பதிக்கு செல்கின்ற பயணிகள் பெருவாரியாக இந்த பேருந்து நிலையத்தை பயன்படுத்துகின்ற நல்ல சூழல் ஏற்படும். சென்னையினுடைய போக்குவரத்து நெரிசலுக்கு ஒரு தீர்வாக அமையும் என்பதால் இந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு வெகு விரைவில் அர்ப்பணிக்க மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தொடர்ந்து பெரிய வளர்ச்சி திட்டங்களை ஆய்வு செய்கின்ற போது குறிப்பாக இந்த பேருந்து நிலைய பணிகளை விரைந்து முடிக்க எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் நாற்பத்தி ஓரு கடைகள் அமைய இருக்கின்றன பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக. ஆம்னி பேருந்துகளுக்குண்டான டிக்கெட் கவுண்டர் போன்றவைகளுக்காக எட்டு கடைகள் அமைய இருக்கின்றன. இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் முழுமையான மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரும்போது பேருந்து பயணத்தை மேற்கொள்பவர்கள் நிறுத்தி செல்வதற்குண்டான வாகனங்களான இரண்டு சக்கர வாகனங்கள் இருநூற்றி முப்பத்தி நாலு வாகனங்களும், இரண்டு சக்கர வாகனங்கள் சுமார் ஆயிரத்தி எட்நூற்றி பதினோரு வாகனங்களும், நான்கு சக்கர வாகனங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு வாகனங்களும் நிறுத்தப்படுகின்ற அளவிற்கு பார்க்கிங் வசதி செய்து தரப்பட்டிருக்கின்றது. இந்த பேருந்து நிலைய பணியினுடைய முன்னேற்றங்களை தொடர்ந்து ஆய்வு செய்து வெகு விரைவில் இந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதுதான் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் திட்டமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து இந்த பகுதியில் மாதம் ஒரு முறையாவது நானும் துறையுடைய செயலாளர், உறுப்பினர் செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர் ஆய்வினை மேற்கொள்ள இருக்கின்றோம்.
முழுமையாக குளிர் குளிர்சாதனம் மூட்டப்பட்ட குளிரூட்டப்பட்ட ஒரு பேருந்து நிலையமாக இந்த பேருந்து நிலையம் அமைய இருக்கின்றது.
ஆனால் இந்த பேருந்து நிலையம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் கோயம்பேடு வந்து மூடுறதா ஒரு பேச்சு இருக்குது மக்கள் மத்தியில், மூடுவாங்களோ?
கோயம்பேடு கோயம்பேடு பேருந்து நிலையம் ஏற்கனவே மூடப்பட்டு விட்டது. பண்டிகை காலங்களில் திருவண்ணாமலை போன்ற பெருவிழா காலங்களில் குறிப்பிட்ட அளவு எண்ணிக்கை உள்ள பேருந்துகள் தான் கோயம்பேடில் தற்போது இயக்க முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
Bangalore residents.
வெளி மாநிலத்திற்கு செல்லுகின்ற பெங்களூர் வழித்தடத்தில் செல்லுகின்ற பேருந்துகள் மாத்திரம்தான் அங்கே இயக்கப்பட்டிருக்கின்றன. சுமார் ஏற்கனவே கோயம்பேடில் இயக்கப்பட்ட பேருந்துகளுடைய சதவீதத்தை இப்பொழுது இயக்கப்படுகின்ற சதவீதத்தை சீர்தூக்கி பார்த்தால் பத்திலிருந்து பதினைந்து சதவீத பேருந்துகள் தான் கடந்த காலங்களில் இயக்கப்பட்ட பேருந்துகள் குறைக்கப்பட்டு இப்பொழுது பத்திலிருந்து பதினைந்து சதவீத குறைந்த வகையில் பேருந்துகள் தான் இயக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன.
ஆனால் திருவள்ளூர் பே திருவள்ளூரில் இப்போ புதிய பேருந்து நிலையம் கட்டிட்டு வராங்க.
சார் எத்தனை சதவீதம்
இங்கிருந்து அங்கே பேருந்தும், அங்கிருந்து வந்து இங்கத்துக்கு அந்த மாதிரி ஏதாவது பேருந்து புதுசாக கூடுதலாக.
இந்த வளர்ந்து விட்ட மக்கள் தொகையின் அடிப்படையில் மக்களுடைய பயணத்திற்கு தேவையான சாத்தியக்கூறுகளை கண்டு ஆராய்ந்து இது போன்ற புதிய பேருந்துகள் நிலையங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. அதேபோல் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி ஏற்பட்ட பிறகு பேருந்து நிலையங்கள் மட்டுமன்றி புதிய பேருந்துகள் வாங்குகின்ற நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நீங்கள் கூறிய அந்த கூற்றை சாத்தியக்கூறுகள் இருந்தால் ஆராயப்பட்டு அதற்குண்டான நடவடிக்கைகளை நிச்சயமாக அரசும் துறையும் மேற்கொள்ளும்.
சார் எத்தனை சதவீதம் பணி நிறைவடைஞ்சிருக்கு சார்? இப்போ எப்போ பயன்பாட்டுக்கு வரும் சார் இந்த பேருந்து நிலையம்?
அதுதான் செய்தி.
சார், இந்த பூந்தமல்லியோட.
கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்திற்கு மேலான பணிகள் நிறைவுற்றிருக்கின்றன. நாங்கள் கடந்த முறை இரண்டு முறை வந்தபோது கூறிய சிறிய சிறிய அடிப்படை தேவைகளையும் தற்போது கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. தற்போது இப்பொழுது நாங்கள் மேற்கொண்ட ஆய்விலும் ஒரு சில பணிகளை குறித்து குறித்து தந்திருக்கின்றோம். அந்த பணிகளையும் சேர்த்து நிறைவு நிறைவு பெறுமானால் எங்களுடைய கணக்குப்படி இந்த மான்சூன் பருவமழை காலங்கள் பெரிய அளவு பாதிப்பு இல்லை என்றால் மார்ச் மாதத்தில் இந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர திட்டமிட்டிருக்கின்றோம்.